உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின் 4 பல் காளைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா 4 பல் ஆகிறது. கடும் குணம் கொண்ட காளைங்க. ஒரு வேகமான உம்பளச்சேரியின காளைங்க. ஜல்லிக்கட்டுக்கு பார்த்திங்கன்னா மிக மிக ஏற்றதுங்க. இந்த காளையில் உள்ள சிறப்பு அம்சமே பார்த்திங்கன்னா அதிக பாய்ச்சல் குணம் கொண்ட காளைங்க. சிறந்த முக அமைப்பு, உச்சி கொம்பமைப்பு, நைஸு வால், ஒரு சிறந்த உடல் அமைப்போடு இருக்குங்க. திமில் கட்டு பார்த்திங்கன்னா நேர் திமிலில் சாயாத திமிலாக இருக்குங்க. காளை எவ்வளோ சிறப்பாக பாய்ச்சல் குணத்தை அதை காட்டுது பாருங்க. ஒரு ஜல்லிக்கட்டுக்கு உம்பளச்சேரியின பாய்ச்சல் காளையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா நெத்தி பொட்டு, நால்கால் வெள்ளை, வடிவால் வெள்ளை, ஒரு சிறந்த தரமான உம்பளச்சேரியின காளைங்க. இந்த காளையில் உள்ளது பாய்ச்சல் குணம், வேகம், சுறுசுறுப்பு, இது எல்லாமே இந்த காளையில் வந்து மிக மிக அதிகமாக இருக்குங்க. நல்ல கால் கை அழுத்தமாக இருக்குங்க. நல்ல ஊக்கமான காளைங்க. காளை பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குங்க. பாய்ச்சல் குணத்துக்கு எடுத்துக்காட்டான காளைனா நீங்கள் இந்த காளையை சொல்லலாங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகைப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யங்க. இந்த காளையின் முழு முழு வீடியோ இந்த வீடியோவில் இணைச்சிருக்கோம், அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.